அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த நாட்டின் மீது மிகுந்த அக்கறை தங்களுக்கு இருப்பது போல இந்த காவி பயங்கரவாதிகள் பல்வேறு விதமான படங்களை காட்டிக் கொண்டிருப்பதை நாம் பார்க்கின்றோம். சைப்புத்தன்மை இந்த நாட்டில் இல்லை என்று சொல்லிவிட்டு அமீர்கான் என்பவர் சொன்னதுனால அவரை நாங்கள் கொல்ல போறோம், குத்த போறோம், வெட்ட போறோம் என்றெல்லாம் சொல்லி நம்ம இந்த நாட்டின் மீது மிகப்பெரிய அளவுக்கு பற்றி இருப்பது போல படம் காட்டுவதற்காக நாட்டையே கேவலப்படுத்தி விட்டார் இவர், அதனால இவர் நாட்டில் இருக்க தேவையில்லை என்று சொல்லி இவர்கள் என்ன செய்கின்றார்கள், இப்படிப்பட்ட ஒரு பயங்கரவாத செயல்பாடுகள்ல அதை எதிர்த்து களமிறங்குவதை நாம பார்க்கின்றோம். சைப்புத்தன்மைக்கு எதிராக சைப்புத்தன்மை இல்லைன்னு எவன் சொன்னான்? யாரு சொன்னது சைப்புத்தன்மை இல்லைன்னு? வெட்டிடுவேன் சொல்றாள், குத்திடுவேன். ஆமா, அதே சைப்புத்தன்மை இல்லைன்றதுக்கு அதுதான் ஆதாரம். நாட்டு அதைத்தானடா சொல்லிக்கிட்டு இருக்கேன் உனக்கிட்ட என்று சொல்லி சைப்புத்தன்மை, அதாவது கோபமே வராது அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு கோபமே வராதா? கோபமே வராது. எவன் சொன்னா எனக்கு அப்படின்னு கேட்டா எப்படி இருக்கும்? இதைத்தானடா சொல்லிக்கிட்டு இருக்கேன், சைப்பு கோபம் வராதுன்னு சொல்றது, கோபம் வராது அப்படி சொன்னா ஓகே. சைப்புத்தன்மை இல்லைன்றதைய போய் அவனை கொல்லுவேன், குத்துவேன், நாட்டை விட்டு அடிச்சு விரட்டு அப்படி என்று சொல்லி மிரட்டி இவர்கள் செய்கின்றார்கள் என்றால் அப்ப இவர்களுடைய சைப்புத்தன்மை என்னன்றது விளங்கிருச்சா இல்லையா? தெல்ல தெளிவா அல்லாஹ் காட்டுறான். சைப்புத்தன்மைக்கு இவங்களுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது என்பதை அல்லாஹ் கண் முன்னாடி இப்படி காட்டி கொண்டிருக்கின்றான். இவர்கள் தேசபக்தர்கள் கிடையாது, இவர்கள் தேச துரோகிகள் தான் என்பதை கண் முன்னாடி அல்லாஹ் காட்டி கொண்டிருக்கின்றான். கண்கூடாக நாமும் பார்த்து கொண்டிருக்கின்றோம். உண்மையிலேயே உங்களுக்கு தேசபக்தி இருக்குமேயானால் இந்த நாட்டுக்காக நாங்கள் பாடுபடுகின்றோம் என்று சொல்லக்கூடிய சொல்லில் இவர்கள் உண்மையாளர்களாக இருந்தால் இவர்கள் என்ன செய்திருக்க வேண்டும்? நாட்டுக்காக தங்களை அர்ப்பணிச்சிருக்கணுமா இல்லையா? இந்த தமிழகத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். தமிழகத்தில் இப்படிப்பட்ட ஒரு மழை வெள்ளம் ஏற்பட்டு எத்தனை சகோதர சகோதரிகள் வீடிலிருந்து, உணவிழந்து, வேலையிலிருந்து இப்படிப்பட்ட துன்பங்களுக்கு ஆளாக்கப்பட்டார்கள். இந்த காவி கயவர்கள் எல்லாம் எங்கே போனார்கள்? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. நீ என்னன்னா RSS என்று சொல்லி ஆட்டம் போட்டு கொண்டிருக்கிற, உனக்கு இருக்கக்கூடிய பிரிவுகள் RSS, VHP, Bajrang Dal, ABVP, அந்த விபி என்று சொல்லி ABCD உள்ள எல்லா எழுத்திலையும் இயக்கம் வைத்து நடத்துகின்றாயே. இப்படி இயக்கம் வைத்து நடத்தக்கூடிய இந்த காவி கயவர்கள் எல்லாம் எங்கடா போனீங்க? வெள்ளத்துல பாதிக்கப்பட்ட மக்களுக்கு யார் உதவி செய்தா? சிந்திச்சு பாருங்க. இஸ்லாமிய சமுதாயம் களமிறங்கியது, தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் களமிறங்கியது. இது அரசியல் அமைப்பு கிடையாது. நாங்க ஓட்டு பொறுக்குவதற்காக இப்படிப்பட்ட அரசியல் வேலைகளை நாங்க செய்யவில்லை. அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை பெற வேண்டும் என்பதற்காக செய்கின்றோம்.
எங்கே போனார்கள் தேசபக்தர்கள்? எங்கே போனார்கள்? இந்த நாட்டில் இப்படிப்பட்ட ஒரு நிலை ஏற்பட்டதே, மக்கள் பாதிக்கப்பட்டாரு. இன்னும் சொல்ல போனா பாதிக்கப்பட்டதெல்லாம் என்ன முஸ்லிமா? சிந்திக்கணுமா இல்லையா? முஸ்லிம் பாதிக்கப்படவில்லை. முஸ்லிம் பாதிக்கப்பட்டது ஒரு சொற்பம் தான். பெருவாரியான சகோதரர்கள் இந்து சகோதரர்கள் தான் பாதிக்கப்பட்டார்கள். அப்படி இந்து சகோதரர்கள் பாதிக்கப்பட்ட நிலையில அவர்களுக்கு கொண்டு போய் முஸ்லிம்கள் உதவி செய்திருக்கின்றோமே, சிந்திச்சு பாருங்க. யாரு தேசத்தினுடைய காவலர்கள்? யார பாகிஸ்தானுக்கு போக சொல்ற நீனு? நாங்கெல்லாம் பாகிஸ்தானுக்கு போனா உன்னுடைய நிலைமை என்ன ஆகும் தெரியுமா? ரத்தம் கொடுக்க உனக்கு ஆள் இருக்காது, செத்து போயிருவ நீனு. உன்னுடைய வீட்டுல ஒருத்தன் பாதிக்கப்பட்டாலும் முஸ்லீம் தான் உன்னிடக்கு கொண்டு வந்து ரத்தம் கொடுக்க வேண்டியது இருக்கின்றது. அதை நீ விளங்கிக்கொள். ரத்த தானத்துல தமிழகத்துல தொடர்ச்சியாக 11 ஆண்டுகளுக்கும் மேலாக தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் என்ற இந்த பேரியக்கம் இரத்த தானத்துல தமிழக அளவுல முதலிடம் வருகின்றது. தொடர்ச்சியாக எப்படி வர முடிந்தது? எதுக்கு இது? எதனால இந்த மாதிரியான மக்கள் நலப்பணிகளை, மனிதநேய பணிகளை செய்து வருகின்றோம்? பயன்பெறுகின்றது அதிகமான சகோதரர் இந்து சகோதரர்கள் தான். இந்து சகோதரனுக்கு என்னுடைய ரத்தத்தை கொண்டு போய் கொடுக்கிறானே என்னுடைய சகோதரன் தன்னுடைய ரத்தத்தை, எதனால? எங்க போன காவி கைவர்கள் எங்க போனாய்? ஆளுகளை காணா. அப்ப பேசக்கூடியதெல்லாம் சைப்புத்தன்மை இல்லை, அது இல்லை, இது இல்லை என்று பேசுகின்றாயே, சைப்புத்தன்மை எங்களுடைய ரத்தத்தை கொடுத்து நாங்கள் நிரூபித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த 2 வாரத்துக்கு முன்னாடி மதுரையினுடைய மருத்துவர் அணி பொறுப்பாளருக்கு போன் வருது, இந்த மாதிரி ரத்தம் அர்ஜென்டா தேவை. யாருக்கு பிளட் தேவை தெரியுமா? பாஜகவினுடைய ராஜபாளையத்தினுடைய பாஜக பொருளாளருக்கு பிளட் தேவை. பேசுறது யாரு? பிஜேபியினுடைய ராஜபாளையம் செயலாளர் பேசுகின்றார். பொருளாளர் இந்த மாதிரி அட்மிட் ஆகியிருக்காரு, இந்த மாதிரி தேவை, தௌஹீத் ஜமாத்துல கேட்டா பிளட் கொடுப்பாங்கன்னு சொல்லி சொன்னாங்க, எங்களுக்கு உடனடியா பிஜேபி பொருளாளரை காப்பாத்துங்க, பிளட் தேவை. தௌஹீத் ஜமாத்தினுடைய உறுப்பினர் தான் கொண்டு போய் கொடுக்குறான் ரத்தத்தை. ரத்தம் கொடுத்து முடிச்சவனையும் இல்லை சும்மா தான் கொடுப்பீங்களா என்னன்னு டவுட்ல தான் கான்டாக்ட் பண்ணேன், இவ்வளவு வேகமா வந்து இப்படிப்பட்ட ஒரு தன்னலமற்ற பணியை செய்திருக்கின்றீர்கள், ரொம்ப நன்றி. உங்களுடைய இந்த நாட்டு நலனுக்காக உங்களுடைய இந்த முயற்சிக்கு நான் வந்து பாராட்டுதல் தெரிவிக்கின்றேன் மெசேஜ் அனுப்பியிருக்காரு. யாரு? பிஜேபியினுடைய செயலாளர் மெசேஜ் அனுப்புறார் என்றால் என்ன நிலைமை? யாரு இதுல வந்து நாங்கள் வந்து மதம் பார்த்தோமா?
நீ வந்து இந்து மதம் உனக்கு தரமாட்டேன் என்று சொன்னோமா? நீ பிஜேபி RSS காரனா இருந்தா கூட மனிதன் என்ற பார்வையில பார்க்கின்றோம். உன்னுடைய உயிருக்கு நீ போராடி கொண்டிருக்கிறதுனால உனக்கு உதவி செய்யக்கூடியவர்களாக நாங்கள் இருக்கின்றோம் என்று இப்படி நாங்க சைப்புத்தன்மையை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். இப்படிப்பட்ட சைப்புத்தன்மை உடையவர்களை நீ இழந்தாயானால் நாடு நாசமா போய்விடும் என்பதுதான் இவர்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயம். இத பிற மத சகோதரர்கள் மத்தியில சரியான முறையில கொண்டு போய் நாம சேர்ப்போமேயானால், அப்பாவி இந்து சகோதரர் இருக்கின்றார்களே அவரிடத்துல இது போன்ற செய்திகளை கொண்டு போய் சேர்ப்போமேயானால் இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய மகத்துவத்தை அவர்கள் உணர்ந்து அவர்கள் இந்த ஏக இறை கோட்பாட்டின் பக்கம் வருவார்கள். இந்த நாடு நலம் பெறும் வளம் பெறும் என்பதை நாம கவனத்தில் கொண்டு நம்மளுடைய செயல்பாடுகளை அமைக்க வேண்டும் என்று கேட்டு நிறைவு செய்கின்றேன். வாயுதவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
الله أكبر الله أكبر.